ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து டேஸ்டியான சிக்கன் குழம்பு, தேங்காய் சேர்க்காத சிக்கன் குழம்பு எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போமா. இதுக்கு முதல்ல ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து நல்லா கழுவி ஃபைவ் டைம் வாஷ் பண்ணி மஞ்சளும் உப்பும் போட்டு எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் குக்கர் வச்சு குக்கர் நல்லா காஞ்சோடனே ஒரு டேபிள் இது ஃபோர் டேபிள் ஸ்பூன் ஆயில், நீங்கள் எந்த குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த ஆயிலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து ஊற்றி நல்லா ஆயில் காஞ்ச உடனே ஏற்கனவே நான் வந்து ஒரு நாலு பல்லாரி, அஞ்சு தக்காளி, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் சால்ட்டு இவ்வளோத்தையும் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பேஸ்ட்டை வந்து இந்த ஆயிலோடு சேர்த்துக்கிறணும். அப்புறம் இதை சேர்த்து அதை ஆட் பண்ணோடனே ஏற்கனவே நம்ம நல்லா வதக்கி தானே வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து இந்த பேஸ்ட்டோடு வந்து ஒரு table spoon ginger garlic paste, இஞ்சி பூண்டு, அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் நான் வந்து வீட்டில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன் வத்தல் மல்லி வந்து சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து தனித்தனியாக வச்சுருந்தா தனித்தனியாக சேர்த்துக்கலாம். இது வந்து அதனால் இது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். அப்புறம் இது வந்து கரம் மசாலா, இதுவும் நான் வீட்டில் அரைச்சி எடுத்து வச்சது தான். இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி இவ்வளவும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். அது வந்து மொத்தமாக சேர்த்து ப பெருஞ்சீரகம், ஜீரகம் இவ்வளவும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு டேபிள் ஸ்பூன். அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அது வந்து அது ஒரு டேபிள் ஸ்பூன். இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா அந்த மசாலா வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட வந்து ரம்பா இலை, ரம்பா இலை இல்லாதவங்க புதினா இலை சேர்த்துக்கலாம். என்கிட்ட புதினா இலை இல்லாதனால ரம்பா இலை சேர்த்துருக்கேன். இது வந்து பிரியாணிக்கு ஆட் பண்ணுறது தான் நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா வதங்கின பிந்தி நம்ம ஏற்கனவே கழுவி எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை வந்து இது கூட ஆட் பண்ணணும். இது கூட ஆட் பண்ணி கொஞ்சம் அந்த மசாலா வந்து அந்த சிக்கனில் பிடிக்கிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே தக்காளி வெங்காயம் அரைக்கும் போதே உப்பு வந்து சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால இந்த கறி கூட இப்போ போடலை. அப்புறம் தண்ணியை ஆட் பண்ணும்போது நான் அது கூட உப்பு சேர்த்துக்கிடுவேன். நீங்கள் அதில் சேர்க்கலைன்னா நீங்கள் இந்த கறி கூட சேர்த்து நீங்கள் வதக்கி விட்டுக்கலாம் சால்ட்டை. அப்புறம் கறி என் கறி நல்லா வதங்கி வருது ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் நல்லா வதங்கி வருது. இப்போ நம்ம வந்து வதங்கினோடனே வந்து ஒரு ரெண்டு கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு குவான்டிட்டி தேவையோ அவ்வளோத்துக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த குழம்புக்கு தேவையான சால்ட்டையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். சால்ட்டு போட்டாச்சு. இப்போ நம்ம குக்கரில் வந்து ஒரு நாலு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அழகான சிக்கன், தேங்காய் இல்லாத சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். தேங்காய் சேர்க்காம குழம்பு வச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய விலாக் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் கெவின் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.